வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான tirupati யில் பெருமாளே முன்னூறு ரூபாய் சிறப்பொழி தரிசனம் உட்பட வேறு பல தரிசன டிக்கெட்டுகள் குறித்த அறிவிப்புகள் tirumala tirupati தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளன. அந்த தகவலின்படி ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி வரை சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அஷ்டதல பாத பத்மாராதனை சேவை மற்றும் அர்ச்சனை போன்ற பல்வேறு ஆர்ஜித சேவைகளுக்கான மின்னணு குலுக்கல் முறையிலான தரிசன டிக்கெட்கள், அதாவது எலக்ட்ரானிக் டிப் டிக்கெட்டுங்க முன்பதிவு செய்யப்படுகின்றது. பிறகு பகல் பதினோரு மணி அளவில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களின் பட்டியல் வெளியிடப்படும். இந்த பட்டியலானது தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களின் அங்கீகரிக்கப்பட்ட மொபைல் எண்ணிற்கும் அவர்களது மின்னஞ்சலுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேவைக்கான தகவல்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றது. மேலும் தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளத்திலும் பக்தர்களின் பட்டியலானது வெளியிடப்படுகின்றது. முடிவுகள் வெளியிடப்பட்ட தினத்திலிருந்து இரண்டு தினங்களுக்குள், அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை பகல் பன்னிரண்டு மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட சேவைகளுக்கான உரிய கட்டணங்கள் செலுத்தி முன்பதிவுகளை உறுதி செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றார்கள். தவறும் பட்சத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேவைக்கான வாய்ப்புகள் ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் மற்றும் சகஸ்ர தீப அலங்கார சேவைகளுக்கான முன்பதிவுகள் துவங்கும். அன்றைய தினமே நண்பகல் மூன்று மணி அளவில் விர்ச்சுவல் சேவா டிக்கெட்டுக்கான முன்பதிவுகள் வெளியிடப்படுகின்றது. ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் tirumala ஏழுமலையான் கோயிலில் அங்க பிரதர்சனம் செய்யக்கூடியவர்களுக்கான முன்பதிவுகள் துவங்கும். அன்று பகல் பதினோரு மணி அளவில் ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான தரிசனம் மற்றும் தங்கும் இடத்திற்கான முன்பதிவுகள் துவங்கும். தொடர்ந்து மாலை மூன்று மணி அளவில் அறுபத்தைந்து வயதை நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கும் நீண்ட நாட்களாக தொடர் சிகிச்சையில் இருந்து வருபவர்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான முன்பதிவுகள் துவங்கும். ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் பொதுமக்கள் பெரும்பாலும் விரும்பும் முன்னூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி சிறப்பு வழியில் தரிசனம் செய்யும் டிக்கெட்டானது முன்பதிவு செய்ய வெளியிடப்படுகின்றது. அன்றைய தினமே பகல் மூன்று மணி அளவில் தரிசனத்திற்காக முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு மட்டும் tirumala மற்றும் tirupati யில் பக்தர்கள் தங்குவதற்கான அறைகள் முன்பதிவு செய்யப்படுகின்றது. மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து தரிசனங்களுக்கான முன்பதிவுகளும் tirumala tirupati தேவஸ்தான நிர்வாகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும், மேலும் tirupati தேவஸ்தானம் என்ற மொபைல் செயலியின் மூலமாகவும் முன்பதிவுகள் செய்ய முடியும்.
Tirumala tirupati யில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க பேராதரவை கொடுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.